பாக்கியலட்சுமி சீரியல் நெக்ஸ்ட் பிரேமக்கு என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு சொல்லுங்க ஆண்டி, என்ன விஷயம், என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னீங்களே, என்ன விஷயம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, முதல்ல சொல்லுங்க ஆண்டின்னு சொல்லிட்டு கேட்டதும் என்ன சொல்றதுன்னு தெரியாம ஜெனி, இது உன்னுடைய முடிவா, உன்னு தனிப்பட்ட முடிவான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. என்னுடைய அப்பா எனக்காக என்னுடைய நல்லதுக்காக தான் முடிவு எடுப்பாங்க, அது என்னுடைய தனிப்பட்ட முடிவு தான் ஆண்டின்னு சொல்றாங்க. செழியன் தப்பு பண்ணிட்டானா அந்த தப்பை நியாயப்படுத்த நான் விரும்பல. ஆனா யாராவது கைதிங்களுக்கு கூட உன்னுடைய கடைசி ஆசை என்னன்றதை கேட்பாங்க. ஆனா என்னுடைய பையன் கிட்ட அவன் சொல்ல வர்றதை என்னன்றதை கூட நீ வந்து கேட்காம அவன் திருந்துறதுக்கு ஒரு சான்ஸ் கூட கொடுக்காம நீ இப்படி ஒரு முடிவு எடுத்தது ரொம்ப தப்பு ஜெனி. நீ என்னுடைய பொண்ணாதான் நான் உன்னை பார்த்துட்டு இருக்கேன், அது உனக்கும் தெரியும் எல்லாருக்கும் தெரியும். நீ ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்ட்டி, இத்தனை நாள் நீங்க என்ன ஒரு பொண்ணை தான் பார்த்தீங்க, ஆனா இப்போ நீங்க உங்க பையனுக்கு அம்மாவா இருக்கீங்க, எனக்கு மாமியாரா இருக்கீங்கன்னு சொன்னதும் நீ என்ன சொல்ல வர? செழியன் எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணது தப்பு இல்லையா சொல்லுங்க, தப்பு இல்லையா? அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்? என் மனசு உடைஞ்சு போச்சு, மறுபடியும் அதை ஒட்டணும்னு நினைச்சா அதால ஒட்ட முடியாது. இனி செழியனை என்னால நம்பவும் முடியாது. இதுக்கு ஒரே ஒரு தீர்வு டைவர்ஸ் மட்டும்தான் சொல்லிட்டு ஜெனி சொல்றாங்க. இதை கேட்டு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க பாக்கியா. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.